அனைவருக்கும் வணக்கம். இன்று ராமாயணத்தின் மூன்றாவது காண்டமான ஆரண்ய காண்டம் பற்றி பார்ப்போம். தசரதன் கைகேயிக்கு வழங்கிய வரத்தினால் ராமர் 14 ஆண்டு காடுறை வாழ்க்கைக்காக வனம் செல்லும் போது இலக்குவன் மற்றும் சீதை ராமருடன் செல்கின்றனர். ராம இலக்குவனர்கள் காட்டில் சித்திரக்கூடத்தில் தங்கியிருக்கையில் அத்ரி அனுசிய முனி இணையர்களின் விருப்பப்படி அரக்கர்களிடமிருந்து ரிஷிகளையும் வேள்விகளையும் காக்க வேண்டி தண்டகாரண்யம் பகுதியை அடைகின்றனர். விராதன் முற்பிறவியில் தும்புரு என்னும் கந்தர்வன் ஆவான். குபேரனின் சாபத்தால் அரக்கனாகி தண்டகாரண்யம் காட்டில் திரிந்து வாழ்ந்து ராமாவதாரத்தின் போது ராமன் கையால் இறந்து சாப விமோச்சனம் பெறும் தன்மை அவனுக்கு இருந்தது. தண்டகாரண்யத்தில் வாழ்ந்திருந்தபோது விராதன் சீதையை கவர்ந்து சென்றான். இதனை கண்ட ராம இலக்குமணர்கள் விராதனின் இரண்டு கைகளை வெட்டி பெரிய குழி வெட்டி உயிருடன் புதைத்தனர். தண்டகாரண்யத்தில் வாழ்ந்த முனிவர்களுக்கு அரக்கர்களின் தீமைகளிலிருந்து காக்க ராமன் அபயம் அளித்தார். அகத்தியரை சந்தித்த ராமருக்கு மந்திர ஆயுதங்கள் வழங்கினார். அகத்தியர் அறிவுரைப்படி ராம இலக்குவனர் சீதை பஞ்சவடி சென்றனர். அங்கு ஜடாயுவை சந்தித்து நட்பு பாராட்டினர். பஞ்சவடியில் இலக்குவன், ராமர், சீதை தங்குவதற்காக குடிலை அமைத்தனர். பஞ்சவடியில் தங்கியிருந்த ராமனைக் கண்ட சூர்பனகைக்கு ராமனை அடைய விரும்பியது. சூர்பனகையின் விருப்பத்தை ராமன் மறுத்ததால் இலக்குவனிடம் தன் காதலை கூறியது. சீதையின் பொருட்டு இருவரும் தன் காதலை ஏற்கவில்லை என கருதிய சூர்பனகை சீதையை விழுங்க முயற்சிக்கையில் ராமரின் ஆணைப்படி இலக்குவன் சூர்பனகையின் காதுகளையும் மூக்கையும் வாளால் வெட்டியது. இதனால் அவமானம் அடைந்த சூர்பனகை பழி தீர்க்க ராவணின் தம்பிகளான கரன் மற்றும் தூஷணன் ஆகியவர்களிடம் சீதையை கவர்ந்து ராம இலக்குவர்களை கொல்லத் தூண்டினாள். ராம இலக்குவர்களை கொல்ல பெரும் படையுடன் வந்த கரன், தூஷணன் ஆகிய அரக்கர்களை ராமர் கொன்றார். கரதூஷணர்களின் வதையால் நிறைவேறாத தன் நோக்கத்தை சூர்பனகை இலங்கை சென்று ராவணனிடம் சீதையின் பேரழகையும் மனித பிறவிகளான ராம இலக்குவனர்களை தமக்களித்த தண்டனையும் உரைத்தாள். ராவணனுடைய பஞ்சவடியை அடைந்த மாரீசன் தங்கமான் வடிவில் சீதை முன் உலாவினான். தங்கமானை பிடித்துத் தர ராமரிடம் கேட்டபோது இலக்குவன் இது மாயமான் என்றார். ஆனால் சீதை வலியுறுத்தி கேட்டதால் ராமர் தங்கமானை பிடித்து சீதைக்கு பரிசளிக்க விரும்பினார். ராமர் தங்கமான் வடிவில் வந்த அரக்கன் மாரீசன் மீது அம்பெறியும் போது இலக்குமணா என அலறியவாறே இறந்தான். இவ்வலறல் ராமனிடமிருந்து வந்த அபயக்குரல் என கருதிய சீதை ராமரை அபாயத்திலிருந்து காக்க செல்ல பணிந்தாள்.
இலக்குவன் இது மாயமான் வடிவில் வந்த அரக்கனின் குரல் என்று கூறியும் சீதை ராமரை காக்க உடனே விரைந்து செல்லப் பணித்தாள். இக்கூக்குரல் அரக்கனின் சதித்திட்டம் என்று உணர்ந்த இலக்குவன் காட்டில் தனிமையில் இருக்கும் சீதையை அரக்கர்களிடமிருந்து காக்க வேண்டி குடிலை சுற்றியும் லட்சுமணன் கோடு கிழித்து இதனை தாண்டி வெளியே வரவேண்டாம் என உரைத்தான். இலக்குவன் ராமனை தேடிச் சென்ற வேளையில் ராவணன் துறவிக்கோலத்தில் சீதையின் குடிலை அடைந்து யாசகம் கேட்டபோது சீதை லட்சுமணன் வரைந்த கோட்டை தாண்டி பிச்சையிட வந்தபோது ராவணன் சீதையை கவர்ந்து வான்வெளியில் சென்றான். இந்நிகழ்வை கண்ட ஜடாயு பறவை சீதையை காப்பாற்ற ராவணனுடன் போரிட்டதால் மூர்ச்சையடைந்து தரையில் வீழ்ந்தது. இறந்தது தங்கமான் அல்ல, அரக்கன் என அறிந்த ராம இலக்குவணர்கள் குடிலை நோக்கி திரும்பிய போது சீதையை காணாது வருந்தும் வேளையில் மரணத் தருவாயில் இருந்த ஜடாயு சீதையை ராவணன் வான்வழியாக இலங்கைக்கு கவர்ந்து சென்றதை கூறி மடிந்தது. ராமரின் அருளால் ஜடாயு மோட்சமடைந்தது. இந்திரனின் சாபத்தால் ஒரு கந்தர்வன் கால்கள், கழுத்து, தலையும் அற்ற முண்டமும் நீண்ட கைகளும் வயிற்றில் ஒற்றை கண்ணும் அகண்ட வாயுடன் கூடிய ஒரு இராட்சசனாக தண்டகாரண்யத்தில் கபந்தன் என்னும் பேரில் வாழ்ந்தான். கபந்தனின் இரண்டு நீண்ட கைகளை ராமன் மற்றும் இலக்குமணன் வெட்டி வீழ்த்தி இருந்ததால் கபந்தன் முக்தி அடைந்தான். ராமரை கண்டு உயிர் துறக்கும் எண்ணத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் சபரி மதங்க மலையில் ராமரின் வருகைக்காக காத்திருந்தாள். சீதையை தேடி ராமனும் இலக்குமணும் தேடி அலைந்த வேளையில் மதங்க மலையில் சபரியின் ஆசிரமத்தை கண்டனர். அங்கு சபரி அளித்த இலந்தை பழங்களை ராமர் உண்டு வயதான சபரிக்கு மோட்சம் நல்கினார். இத்துடன் ஆரண்ய காண்டம் நிறைவு பெற்றது. நன்றி.